எண்ணெய், ஜிஆர்பி நெய், சர்க்கரை, கால் லிட்டர் பால் பால், ஏலக்காய், முந்திரி. இந்த சர்க்கரை எடுத்த அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கோம்.
சரி.
ஏலக்காய் பத்து ரூபாய்க்கு, முந்திரி பத்து ரூபாய்க்கு.
சர்க்கரை, பொட்டுக்கடலை, முந்திரி, ஏலக்காய்
சர்க்கரை, பொட்டுக்கடலை, முந்திரி, ஏலக்காய் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அரைச்சிக்கலாம். கத்தி நம்பி அரைச்சிட்டு வரேன்டா.
போய் அரைச்சிட்டு வாடா. ஹரி, அரைச்சிட்டியாண்டா?
சித்திரங்களை பாடச் சொல்லலாம், தென்றலை அஞ்சல் ஒன்று போடச் சொல்லலாம்.
சீக்கிரம் வா.
இந்த வாரம் இப்போ இந்த புறம்
அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். சட்டி காஞ்சிருச்சு, நெய் ஊற்றிக்கலாம். காய்ச்சாத பால் ஊற்றிக்கலாம்.
பொங்கிரும்.
சோப்பு வந்துட்டுருச்சு.
அதை எடுத்துட்டியா?
ஆத்தா இருந்தாங்கன்னா திட்டுவாங்க தானக்கா.
இந்த மாவு போட்டுக்கலாம். அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு கோகோனட் ஆயில் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கலாம். போதும். அஞ்சே நிமிஷத்தில் ஈஸியான ரெசிபி செஞ்சாச்சும் சீக்கிரம் எடுத்து வச்சுக்கலாம்.
ஓ, திறந்து கரெக்டாக பண்ணி.
அது அந்த தண்ணி மோர் கழுவிக்கலாம்.
டேய்
தண்ணி மோர். ஏய், ஓட்டி
அங்கதான் புல்லு இருக்கு, அங்கேயே இருந்து.
முள்ளு என்னடா?
அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சாச்சு. வாங்க டேஸ்ட் பார்க்கலாம்.
வேற லெவல், வேற லெவல்.
Super tasty.
ஜம்முன்னு இருக்கு.
So sweet.
ஜம்முன்னு இருக்கு.
சூப்பரா இருக்குது. Very very sweet, super. ஜம்முன்னு இருக்கு. இது கிராமத்து மாமியார் மருமகள் குக்கிங் அண்ட் ஃபன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.
Bye.
பாய்.
Bye.